ஹாய், வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வயல் ஓட்டி நட்டாச்சு, இன்னியோட முடிஞ்சிடும் வயல் வேலை. நாற்று விட்டுருந்த குண்டு மட்டும்தான் இன்னும் ஓட்டுறாங்க. நாற்று விட்டுருந்த வயல் ஓட்டி முடிச்சிருவாங்க, இப்போ முடிச்சிருவாங்க. அது முடிஞ்சிருச்சு. பரம்பை அடிச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிடும். பரம்பு கட்டி சமப்படுத்தணும். சமப்படுத்துனாங்கன்னா நாற்று நட்டுறாங்க, வேலை முடிஞ்சுது. இன்னையோட வேலை முடிஞ்சுது. எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு மணி ஆகிடும். நட்டு முடிக்கிறதுக்கு அஞ்சு மணி ஆகிடும். இன்னும் ஒரு ஒரு ஏக்கர் நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு இது ஒரு கால் ஏக்கர் வரும். இன்னும் ஒன்றரை ஏக்கர் நடணும். எப்படியும் நாலு மணி அஞ்சு மணி ஆகிடும். இன்றைக்கும் வீடியோ என்னால் பகலில் போட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். நாலு நாளாக எங்கள் வீட்டில் நடவு. இது வந்து சின்ன டிராக்டர், கைவண்டின்னு சொல்லுவாங்க. சின்ன டிராக்டரை வச்சு ஓட்டுறாங்க. ஃபஸ்ட்லேயே ஓட்டி நாற்று விட்டதால் சின்ன வண்டியால் தான் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். வாரம் சுற்றி கழிச்சி ஓட்டியாச்சு, அவ்வளோதான். இப்போ அந்த தலப்புக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா பரம்பு அடிச்சிருவாங்க. இந்தாண்ட பாருங்கள், இதெல்லாம் முந்தா நாள் நட்டது. இதெல்லாமே முந்தா நாள் நட்டது. இது இந்த வயலெல்லாம் முந்தா நாளே நட்டாச்சு. இப்போ நேற்று நட்ட வயலுக்கு தான் போயிட்டுருக்கிறேன். ஆள் நட்டுட்ருக்குறாங்க. காலையிலே பயிர் எடுத்து போட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து மாட்டை கன்று பார்த்துட்டு டீ வச்சு அவங்களும் ஆளுங்களுக்கெல்லாம் டீ வச்சு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டு, நேற்று மயிலெல்லாம் வேலை செஞ்சது ஜுரம் வந்துருச்சு, மாத்திரை சாப்பிட்டு இப்போ போகிறேன்.
போயிட்டு பயிர் கொஞ்சம் எங்கேயாவது இல்லைன்னா எடுத்து போடணும். கேட்பாங்க, பயிர் இல்லாத பக்கம் கொஞ்சம் இருக்கிறத எடுத்து இல்லாத பக்கம் போடணும். எங்கள் சித்தப்பா பொண்ணு தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரெண்டு நாளாகவும் மழை பெய்யவும் ஆள் வரல, கூலி ஆள் வரல. வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க. கூலி ஆள் வரலன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் தான் ரொம்பமா அலைஞ்சோம். நாற்று எடுத்து போடணும். நேற்று காலையில் ஆரம்பித்தது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தது. நான் எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். சித்தப்பா பொண்ணு ஒன்பது மணிக்கு வந்தாங்க. எட்டு மணியிலிருந்து நைட்டு ஏழு மணி வரைக்குமே வயலில் தான் வேலை. நாற்று தூக்கி போட்டுக்கிட்டு நாற்று எடுத்து பரவலாக போடணும் இல்லைங்களா, வயலில் பரவலாக போட்டுட்டு அவங்க நடுற வரைக்கும் பத்தாத இடத்துக்கு எடுத்து கொடுத்துட்டு மிச்சம் வர நாற்று எல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு ஏழு மணிக்கு தான் வயலை விட்டு வந்தோம் ஆளுங்கள் நாங்களும். இப்போ போயிட்டுருக்குறேன் ஆளுங்கக்கிட்ட. உடல் உடம்பு சரியில்லைங்கிறதால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஜுரம் சளி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, மழையில் நனைஞ்சது. அப்படி மாதுளம் பழம் எங்கள் வீட்டில் இருந்தது. ஆளுங்க பறித்து சாப்பிட்ருப்பாங்க போல இருக்குது. அது விதையெல்லாம் தடை நீட்டுக்கு போட்டே போயிருக்கிறாங்க. அது வீணாக தானே போகும். எடுத்து நம்ம ஒரு இடத்துல ஊனி வைப்போம். வந்தால் வரட்டும் செடி, வரலன்னா பரவாயில்ல, வந்தால் வளர்த்துருவோம். எங்கள் வீட்டில் எங்கே எந்த செடி நட்டாலும் எங்கள் வெள்ளை ஆடு நாலு இருக்குது, விடாது. எந்த செடியும் காப்பாற்ற முடியாது எங்கள் ஆட்டுக்கிட்டேருந்து. ஒரு கொடி போட முடியாது, காய் கொடி எதுவுமே போட முடியாது. ஆள் ஏதோ கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்னான்னு கேட்கல. சித்தப்பா பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியும். இந்தாண்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் காலையிலேருந்து நேற்று இங்கே ரெண்டு வயல் நட்டுட்டாங்க. நேற்று ரெண்டு வயல் நட்டுட்டு மேலே நட்டுட்ருக்குறாங்க. ஒன்றரை ஏக்கருக்கு மிச்சமாக வரும். ஒன்றரை ஏக்கர், ஒரு ஏக்கர் இங்கே நட்டுட்டாங்க, ஒன்றரை ஏக்கர் அங்கே நட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வயல் இருக்குது.
இதை நட்டுட்டு ஒரு எப்படி இருந்தாலும் அவங்க கொஞ்சம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு மூணு மணி நாலு மணி ஆகிடும். கணக்கு தீர்க்கணும். இன்றைக்கி நாலு நாள் வேலை செஞ்சது கணக்கு தீர்க்கணும். ஆறு ஏக்கர் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கரு அஞ்சரை அஞ்சரை ஏக்கர் தான். ஆனால் ஆறு ஏக்கர் காசு கேட்டாங்க. ஒரு ஏக்கருக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூவா. ஆறு ஏக்கருக்கும் காசு கொடுக்கணும். அப்புறம் ஒரு நாளைக்கு ஆட்டோ செலவு ஃபஸ்ட்லெல்லாம் முந்நூறுரூபா வாங்குவாங்க. இந்த தடவை எப்படி வாங்க, போன வருஷம் முந்நூறுரூபா தான் கொடுத்தேன். இந்த வருஷம் எப்படி வாங்குவாங்கன்னு தெரியல. அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் சாயந்தரம் கணக்கு தீர்க்கும் போது தான் கொடுக்கணும். எப்படி இருந்தாலும் முப்பதாயிரத்தை தாண்டிடும். நடவு கூலி மட்டுமே முப்பதாயிரத்தை தாண்டிடும். ஆள் தண்ணி கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி கேட்பாங்க, வெயில் அடிக்கிறதால தண்ணி கேட்பாங்க. போயிட்டு நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், எங்கள் விவசாயம்லாம் நல்லா இருக்குதா? பட்டம் போட்டு தான் நட்டுருக்குறோம். நான் எப்போயுமே சாலை நடவு நடுவேன். இப்போ ஒரு நாலு வருஷமாக சாலை நடவு தான் நட்டுட்ருந்தேன். இப்போ பட்டம் போட்டு தான் நட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு பத்து நாள் போனால் தான் பச்சையாக நல்லா தெரியும். இப்போ அப்படியே வெறும் தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் போ ரெண்டு நாளுன்ற பத்து நாள் போணுச்சுன்னா பயிர் கொஞ்சம் துளுத்துக்கும். அப்போ தான் நல்லா தெரியும். அங்கே போகணும் இப்போ ஆளுங்கிட்ட. விவசாயம் பிடிக்கிறவங்களாம் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், எனக்கு நல்லா விளைஞ்சி வரணுன்னு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் மூணு நாளாகவும். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் மூணு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் பயிர் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு. மழையில் மழை வேறு, மூணு நாளும் மழை. இன்றைக்கி காலையில் மட்டும்தான் நாலு மழை வந்துச்சு. இன்றைக்கி மழை இல்லை, வெயில் அடிக்குது. இன்றைக்கி மழையில் ஒன்றுமே முடியல. எப்படி எப்படியோ லோல் பட்டோம் நானும் எங்கள் சித்தப்பா பொண்ணும். எனக்கு நல்லா விளையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. பாய். விவசாயம் பிடிக்கிறவங்களாம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்கிறவங்களெல்லாம் எனக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். மீண்டும் அப்புறம் வீடியோ போட்டேன்னா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு.